சீரநாயக்கன்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு சீரநாயக்கன்பாளையம் மாரியம்மன் கோவில் மைதானத்தில் கோவை மாநகர் மாவட்டம் பாப்பநாயக்கன்புதூர் பகுதி 75வது வட்ட திமுக சார்பில் கோவை மாணவர்களின் பல்சுவை நிகழ்ச்சி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கினார். இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட பொருளாளர் எஸ்.எம். முருகன், பாப்பநாயக்கன்புதூர் பகுதிச் செயலாளர் பரணி கே.பாக்யராஜ், சாய்பாபா காலனி பகுதி கழக செயலாளர் கே.எம். ரவி, தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் தமிழ்மறை, மேற்கு மண்டல தலைவர் தெய்வானை, வட்டக்கழக செயலாளர் நித்யானந்தம், பொதுக்குழு உறுப்பினர் குப்புசாமி, விவசாய அணி மாவட்ட தலைவர் சிவராமன், மாமன்ற உறுப்பினர் அங்குலட்சுமி, பகுதி அவைத்தலைவர் சிவானந்தம், வட்ட அவைத்தலைவர் தங்கவேல், மாவட்ட பிரதிநிதி கோபாலன், பகுதி துணைச் செயலாளர் பொன்ராஜ், பிரதிநிதிகள் கணேசன், சண்முகம், ரவி, வட்டக்கழக துணைச் செயலாளர்கள் பழனியம்மாள், பந்தல் முருகன், வட்டக்கழக பொருளாளர் விஜயகுமார், இளைஞரணி ஹரிபிரசாத், மாரிச்செட்டியார், பன்னீர்செல்வம், மகளிர் தொண்டர் அணி துணை அமைப்பாளர் பார்வதி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் விஜயகாந்த், மாணவர் அணி துணை அமைப்பாளர் கோவை ஜெகதீஷ், முனிராஜ், பாரதிராம், பரசுராமன், கணேசன், செல்வராஜ், சுஜாதா, சுசீலா, பழனிசாமி, சக்திவேலு, பொன் தர்மராஜ், ஆட்டோ மகேந்திரன், சரவணன், ரவி, சக்தி, அஸ்வின், விமல், கேசிபி சரண், பகுதி இளைஞரணி தினேஷ்குமார், முத்தமிழறிஞர் கலைஞர் வேடமணிந்து திருப்பத்தூர் சமரசம் கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் வேடமணிந்து சேலம் சையத் ஆகியோரும் கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக தொண்டர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.